வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதி வந்து கண் முழிச்சுறாங்க. மாரி வந்து ரத்தம் கொடுத்து அவங்களுக்கு ஆப்ரேஷன் சக்ஸஸ் பண்ணி நம்ம ரேவதிக்கு முடியுது. அதோட கண் விழிச்சு பார்க்குறாங்க. நம்ம ராஜா வந்து I love you அப்படின்னு வந்து ரேவதிக்கு கையை பிடிச்சி உன்னை ஒரு காலத்துலேயும் இனி அழ வைக்க மாட்டேன் ரேவதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அது பிறகு நம்ம ராஜாவே வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு நம்ம ரேவதியை கவனிச்சுக்கிட்டாங்க. ரேவதி கூட சேர்ந்து அன்பா வாழ தொடங்கிட்டாங்க நம்ம ராஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா பரபரப்பு கட்டம்தான். நம்ம சிவனாண்டியை வந்து அடித்து தவசம் பண்ணுறாங்க நம்ம ராஜா. மாரியை வந்து கடத்திட்டு வராங்களா, மாரியோட செல்ஃபோனை வந்து பறித்து முத்துவேல் வந்து தூர தூக்கி போடுறாங்க. நம்ம மாரியோட செல்ஃபோனு எங்கே இருக்குது அப்படின்னு வந்து அதை கண்டுபிடிக்காங்க. நம்ம ராஜா கண்டுபிடிச்சி அந்த அந்த மொபைலை மீட்காங்க. அதோட பார்த்தோன்னா அப்போ இவங்கள கண்டிப்பாக யாரோ கடத்தியிருக்காங்க, வேற யார், இந்த சிவனாண்டியோட வேலை தான், நம்ம ரேவதி பொழைச்சிடக்கூடாதுன்னு அவன் செய்திருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கடச்சி நினைக்கிறாங்க. அதோட சிவனாண்டி வந்து ரெட் கலர் காரில் வேற கடத்திட்டு போனாங்கன்னு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சொன்னாங்களே. அப்போ ரெட் கலர் காரு எங்கே போகுது அப்படின்னு வந்து எவ்வளோ ரெட் கலர் கார் இருக்குது, அதில் இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து குழம்பி நிற்கிறாங்க. அப்போ தான் நம்ம சிவனாண்டியோட மொபைலை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து அந்த இடம் வந்து லொக்கேஷனை கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே மாரியை வந்து கெட்டி வச்சுருக்காங்க. அதை பார்த்த நம்ம ராஜா அப்படியே ஆட்டி போடுறாங்க. என்னடா என் பொண்டாட்டியை வந்து உயிர் பிழைக்க போயிடாதுன்னு என்ன வேலையெல்லாம் வந்து பண்ணுற நீ அப்படின்னு வந்து சிவனாண்டியை ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க நம்ம ராஜா. அடித்து வெளுத்து நம்ம மாரியை வந்து கூட்டிகிட்டு போய் நீங்கள் என் கண்டிப்பாக என் மனைவியை வந்து நீங்கள் காப்பாற்றி தரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் சந்தோஷப்படுறேன், என்னால் ஒரு பொண்ணு உயிர் பிழைக்கணும்னா அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க நம்ம மாரியை. அதோட மாரி வந்து பிளட்டை வந்து கொடுக்குறாங்க. ராஜா வந்து மாரியை கூட்டிகிட்டு வர்றதை பார்த்து நம்ம டாக்டர் நல்ல காலம் இப்போவாது வந்துட்டாங்களே, இல்லைன்னா இந்த பொண்ணு அபாய கண்டிஷனுக்கு வந்து போயிருக்கோம், உயிரே போயிருக்கோம், பல்ஸ் வந்து அவ்வளோ குறைவாக வீக்காக இருந்து பரவாயில்ல, இப்போ உடனே வந்து ஆப்ரேஷனை பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆப்ரேஷனை சடபுடலாக பண்ணி உடம்புல இருந்து அந்த புல்லட்டை ஹார்ட் பக்கத்தில் இருந்ததை ரிமூவ் பண்ணிடுறாங்க. அதோட பார்த்தோன்னா ரேவதிக்கு ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. டாக்டர் வந்து ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வராங்க. வந்ததும் வந்து நம்ம மாரி வந்து பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு கடவுள் மாதிரி வந்து இந்த பொண்ணோட உயிரை காப்பாற்றிட்டீங்க, நீங்கள் பிளட்டு கொடுத்ததுனால இவங்க பொழைச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமாம் நான் பிளட்டு கொடுக்க தயாராக தான் இருந்தேன். அந்த நேரம் உங்கள் மாப்பிள்ளைய மாதிரியே வந்து ஒருத்தர் 2 பேர் வந்து என்ன வாங்க நாங்கள் தான் உங்களுக்கு கால் பண்ணி பிளட்டை கேட்டது அப்படின்னு வந்து சொன்ன உடனே நான் வந்து எனக்கு தெரியலை அவங்க தான் இவங்கன்னு நினச்சி நானும் ஏறி போயிட்டேன். அது பிறகு தான் அவங்களுக்கு கால் பண்ண நீங்கள் கால் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்போ எதுக்குடா இவர் மொபைல் எடுத்து அடிக்கலை, அப்போ யார் இவர், நம்மளை யார்கிட்ட வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தா கடைசியில் அது அவங்க விரோதியாக இருந்திருக்கு. ஆனால் கடவுள் புண்ணியமாக கரெக்டான நேரத்தில் நீங்கள் வந்து என்னையும் மீட்டு ரத்தம் வந்து கொடுத்து உங்கள் மனைவியையும் காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ராஜாவை பற்றி வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு அவ்வளோ பெரிய பெருமையாக இருக்குது. இவரை மாப்பிள்ளையாக வந்து கிடைச்சதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். இவரை வந்து நம்ம பொண்ணோட வாழ்க்கை என்ன, நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தோட வாழ்க்கையும் இவர் காப்பாற்றி தரக்கூடிய ஆள், அவ்வளோ பெரிய ஆள், கடவுள் இவருக்கு நம்மளுக்கு குடும்பத்துக்கு கிடைச்ச பொக்கிஷம் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை பற்றி நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா 2 மணிக்கூரில் கண்ணை விழிச்சிருவாங்க நம்ம ரேவதி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜா சரி என் பொண்டாட்டி காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து மாறிட்டு சொல்லி வாங்க உங்களை உங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு வந்து காரில் ஏற்றி கொண்டு விடுறாங்க. நம்ம சந்திராவுக்கு முகத்தில் கரிய பூசினது மாதிரி ஆயிடுது. என்ன இந்த ராஜா வந்து ரேவதியை காப்பாற்றிட்டான், இனி வந்து இந்த வீட்டில் இருந்து ராஜாவை ஒழிக்க முடியாது, என்ன பண்ண இப்போ என் மாப்பிள்ளைய என்ன பண்ணுனான்னு தெரியலையே, ஃபோன் அடித்தா அவர் எடுக்க மாட்டேங்காரு, என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம மயில் வந்து கேட்குறாங்க, ஏய் சின்ன மாமியார என்ன ரேவதி புழைச்சதுல உங்களுக்கு சந்தோஷம் தானே, ஏன் மூஞ்ச இப்படி உருன்னு வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே ஏன்டா எனக்கு அவள் வந்து ஏன் பொழைக்கிறதுல எனக்கு என்ன கவலை இருக்க போகுது, இல்லை பார்த்தாலே தெரியுதே உங்க கணவரோட நிலைமையை வச்சு அப்போ கண் கலங்கிட்டு நிற்கிறிய அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு அப்படியே கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே வந்து நம்ம சந்திராவுக்கு கோபம் கோபமாக வருது. என் பக்காவாக பிளான் பண்ணி 2 பேரும் என் கணவரை இப்போ உண்டு இல்லை நீ பண்ணிக்கிட்டு நீங்கள் மாரியை கூட்டிகிட்டு வந்ததே தெரியுது பார்த்தாலே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து கண் முழிச்ச நம்ம ரேவதி கிட்ட போய் அந்த கையை பிடிச்சி சொல்றாங்க, I love you, நீ இவ்வளோ காலம் வந்து என்னை வந்து துரத்தி துரத்தி வந்து என்னால் விரும்புற அப்படின்னு எல்லாம் நீ சொன்ன, நான் அப்போ எல்லாம் உன் காதலை தெரிஞ்சிக்கல, இப்போ உன் காதல் எனக்கு தெரியுது, நான் உன்னை ஒரு காலமும் கைவிட மாட்டேன், நம்ம 2 பேரும் சேர்ந்து நம்ம நினச்சபடியே வந்து நீ நினச்சது மாதிரியே ரெட்டை குழந்தை பிறக்க போகுது ரேவதி, நீ கூடிய சீக்கிரம் வந்து தெரியவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு நம்ம ரேவதிக்கு கையை பிடிச்சி I love you, நான் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி காதலையும் வெளிப்படுத்திட்டாங்க. நம்ம ரேவதிக்கு கண்ணுல இருந்து கண்ணீர் வருது.
அதோடி பார்த்தோம்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு அந்த டிடெக்டிவ் கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டிடெக்டிவ் கால் பண்ண உடனே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு பக்குனி ஆறுது. எதுக்காக இப்போ அடிச்சிருக்காங்க, நம்ம கேட்டிருந்தோம்ல நம்ம மாப்பிள்ளையை பற்றிய உண்மை வந்து தெரியணும் அப்படின்னு வந்து. ஆனால் இவங்க வந்து என்ன உண்மை சொன்னாலும் என் மாப்பிள்ளை எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி நினைக்கிறாங்க. சரி நம்ம இவ என்ன சொல்லான்னு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு வந்து எடுக்க நேரம் தான் சாமுண்டேஸ்வரி நீ சொன்னது கரெக்டாக தான் இருக்குது, இது ராஜசேதுபதியோட பேரன் தான் உன் மாப்பிள்ளை ராஜா அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க டிடெக்டிவ். இதை கேட்டோன்னே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கோபம் வரலங்க. சரி இருக்கட்டும், அவர் நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு பண்ணியிருக்காரு, அவருக்கு உயிரை கூட பணையம் வச்சு நம்ம குடும்பத்தோட ஆட்கள் எல்லாம் நம்ம காப்பாற்றி அவ்வளோ பெரிய பாதுகாப்பாக நம்மளுக்கு இருக்குது, இவர் தான் நம்ம வீட்டுக்கு இருக்க பலம், அதனால கண்டிப்பாக இவர் வந்து என் மாப்பிள்ளையாட்டு இங்கே இருக்கட்டும், அவர் யாராக இருந்தாலும் பரவாயில்ல நான் ஏற்றுக்கிடுவேன் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரிக்கு உண்மை ராஜசேதுபதியோட பேரன்தான் இந்த ராஜா அப்படின்னு தெரிந்தாலும் சரி இருக்கட்டுன்னு வந்து ஏற்றுக்க மனப்பக்கத்துக்கு நம்ம சாமுண்டேஸ்வரி வந்துட்டாங்கன்னையே சொல்லலாங்க. இந்த சைடு பார்த்தா எப்படியாவது வந்து உண்மையை கண்டுபிடிக்க வைக்கணும், இந்த ராஜா தான் ராஜசேதுபதியோட பேரன்னு அக்காளுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு வந்து சிவனாண்டி வேற வழியே இல்லை, இவரை கழுத்தை குத்தி வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக வந்து இந்த உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு வந்து நம்ம சந்திரா பயங்கரமாக வந்து திட்டம் போடுறாங்க. ஆனால் சந்திராவுக்கு தெரியாது நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து உண்மை தெரிஞ்சு அவங்க சரி இருக்கட்டும் இவர் தான் நம்ம குடும்ப பலம் அப்படின்னு வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இது தெரியாம அந்த சந்திரா எது அடுத்த கட்ட திட்டத்தை போடுறாங்க. என்ன பண்ணி நம்ம ராஜாவை சிக்க வச்சு ராஜசேதுபதியோட பேரன்தான் இந்த ராஜா, நம்ம பரம எதிரியோட பையன் அப்படின்னு பேரன் அப்படின்னு வந்து தெரிய நேரம் அவ்வளோ பெரிய கோபம் அக்காளுக்கு வரோம். கழுத்தை குத்தி அக்காலே வெளியே தள்ளி விடுவா. அது பிறகு அவ இந்த குடும்பத்துக்குள்ளே வாலாட்ட முடியாது அப்படின்னு வந்து சந்திரா ஒரு தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.